ரெண்டு முக்கியமான
ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாது மெல்குறவர் தாம் வாழி ஏழ்வாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உடையனான குருவை அடைந்தக்கால் மாநிலத்தீர் தேனார் கமலத் திருமாமகள் குழனன் தானே வைகுந்தந்தரும். சுவாமி எம்பெருமானார் தன்னுடைய ஜீவித காலத்திலே காலட்சேபங்கள் கிரந்தங்களை காலட்சேபமாக செய்வது அதை அனுபவிப்பதுமாக இருந்து வந்தார். அப்படி அனுபவித்து வருகிற பொழுது எந்தை தந்தை தந்தை தந்தைக்கும் முந்தை வானவர் வானவர் கோனடும் சிந்துபூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமிழ் காரலில் அண்ணலே என்று சொல்லி சிந்து பூ மகிழும் திருவேங்கடம் என்று அருளி செய்தார் ஆழ்வார். அந்த ஆழ்வாருடைய பாசுரம் வியாக்கியானம் செய்து கொண்டிருந்த பொழுது அங்கு புஷ்பமானது சிந்து பூ மகிழாக இருக்கிறது. அதை எடுத்து மாலையாக தொடுத்து எம்பெருமானுக்கு செலுத்துவார் யாரேனும் உண்டோ என்று சொல்லி தான் அந்த கோஷ்டியிலே அனுபவித்தார். அப்படி அனுபவிக்கின்ற கேட்கின்ற பொழுது அனந்தான் என்று சொல்லக்கூடிய ஆதிசேஷனுடைய அம்சமாக அவதாரம் செய்தவர். அப்பேற்பட்ட அந்த அனந்தான் எழுந்து நான் சென்று அடியேன் சென்று தேவரீருடைய ஆசையை பூர்த்தி செய்கிறேன் என்று எழுந்தாராம். உடனே இந்த கூட்டத்திலே நீதான் ஆண் பிள்ளை என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்து அனுப்பி வைத்தார். அவர் திருமலைக்கு சென்று திருமலையிலே தன்னுடைய பாரியாளுடன் அங்கு சில நந்தவனங்களை அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த நந்தவனத்துக்கு இடங்கள் மலையாக இருந்ததனாலே மேடுகளே இருக்கக்கூடிய மண்ணை பள்ளத்திலும் அங்கு ராமானுஜபத்தேரி என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரியை ஏற்படுத்துவதற்கு பள்ளம் தோண்டுவதற்கும் மண்ணை மேலே சென்று அனுப்புவதற்குமாக தான் கூடையிலே வெட்டி ஏற்றிவிட அந்த தாயார் நிறை மாத கர்ப்பிணி தான் அப்படியே சென்று அதை பள்ளங்களிலே கொட்டி வந்தார். அப்பொழுது ஒரு முறை சென்று வருவதற்குள் இவர் 3 கூடை மண்ணை வெட்டி குமித்து விடுவாராம். கடப்பாறையிலே மண் மலை இதெல்லாம் இடித்து உடைச்சி எடுத்து வச்சிருப்பாராம். அப்படி செய்து வருகின்ற பொழுது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து செய்து வந்த அந்த தாயாருடைய திருமேனி நோவை கண்டு திருவேங்கடநாதன் ஐயோ நமக்காக இப்படி கஷ்டப்படுகிறார்களே என்று சொல்லி தான் ஒரு சிறுவனாக வந்து ஒரு விவசாயி போலே வந்து அந்த பகுதியிலே இருந்து கொண்டு அந்த மண்ணை வாங்கி தான் சென்று அங்கு கொட்டினானாம்.
முதலிலே 4 கூடை அளவுக்கு மண் சேர்த்த அனந்தாழ்வானுக்கு இப்பொழுது வெட்ட வெட்ட கூடை வேகமாக வந்தது. உடனே நிறுத்திவிட்டு, நீ எங்கே கொட்டுகிறாய், வழியிலேயே கொட்டிவிட்டாயா என்று கேட்டாராம். உடனே சொன்னாராம், நான் அப்படி இல்லை, நான் சென்ற வழியிலே ஒரு குழந்தை பையனானவன் வந்து இந்த வாங்கி கொண்டு கொட்டுகிறான், நான் மறுத்தேன், அவன் பரவாயில்லை என்று செய்தான் என்று சொல்ல அனந்தாழ்வானுக்கு கோபம் ஏற்பட்டது. என்ன கோபம் என்று சொன்னால், மண்ணை வாங்கி கொட்டுவதாக இருந்தால் வேறு இடத்திலே அவரும் வெட்டி கொண்டு கொட்டலாம், ஆனால் ஆச்சாரியனுடைய உத்தரவுப்படி இங்கே வந்திருக்கின்றேன், அந்த ஆச்சாரியனுடைய திருவுள்ள ஒப்புக்காக செய்யக்கூடிய இந்த கைங்கரியத்திலே என்ன இடையூறும் யாரும் செய்தால் நான் பொறுக்க மாட்டேன் என்று சொல்லி நேராக சென்று அவன் எங்கே என்று சொல்லி தான் கையிலே வைத்திருந்த கடப்பாறையோடு சொல்லுகிறார். இவரை கண்டவுடனே பயப்பது போலே நடந்து நடந்து அப்படியே ஓட ஆரம்பித்தார். தானும் ஓடிச் சென்றவர் தனக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்திலே கிட்டவில்லை என்ற காரணத்தினாலே தன் கையில் இருந்த கடப்பாறையை வீசினார். அந்த கடப்பாறை அந்த பையனுடைய தாவையிலே இந்த இடத்திலே பட்டுவிட்டது. உடனே அதோடு அப்படியே சென்றவர் திருமலையிலே இருக்கக்கூடிய சன்னதி ஆனந்த விமான நிலையத்து வழியாக உள்ளே சென்று விட்டார். ஆனந்த விமான நிலையத்துக்கு சென்று விட்டார். அந்த ராஜகோபுரமானது பூட்டி இருந்தது. ஆனால் இவர் உள்ளே செல்கிற பொழுது அப்படியே கதவை திறந்து கொண்டு சென்று விட்டார். மீண்டும் கதவு சாத்தி கொண்டது. இவர் ஓடி போய் பார்க்கிற பொழுது அந்த சன்னதிக்குள் நுழைவதை கண்டாரே தவிர அவர் திரும்பி உள்ளே செல்ல முடியவில்லை. ஏனென்றால் கதவு தாழ்பால் இட்டு கொண்டது. இந்த நேரத்திலே அர்ச்சகர்கள் வந்தார்கள். ஏன் இங்கு கடப்பாறையோடு விட்டிருக்கிறீர் என்று சொல்ல அனந்தாழ்வான் சொன்னார், தன்னுடைய கைங்கரியத்தை பறிப்பதற்காக ஒரு பையன் வந்தான், அவன் இந்த ஆலயத்துக்குள்ளே சன்னதிக்குள்ளே தான் ஒளிந்து கொண்டிருக்கின்றான், நீங்கள் திறங்கள், நான் அவனை பிடித்து தண்டிக்க வேண்டும் என்று சொல்ல கதவை தள்ளினார்கள். உடனே திறந்து கொண்டது. பூட்டெல்லாம் ஏற்கனவே திறந்திருந்தது. உடனே நேராக செல்ல அங்கு சென்று பார்த்தால் திருவேங்கடமுடையான் என்று சொல்லக்கூடிய மலையப்ப சுவாமியினுடைய அந்த முகவாயிலே இருந்து கொண்டு ரத்தம் பீரிட்டு வந்தது. அதை கண்டவுடனே அனைவரும் மயங்கி இது என்ன கோளாறு என்று சொல்ல எம்பெருமான் அசரீரியாக எனக்கு என்னுடைய அடியார்களுடைய ஸ்பரிசம் கண்டிப்பாக தேவை, அதை இன்று அனந்தாழ்வானிடத்திலே நான் பெற்றுக்கொண்டேன். நான் எப்படி பெருமாளுடைய அடியார்களெல்லாம் என்னுடைய நாமத்தை இட்டுக்கொள்கிறார்கள், என்னுடைய சங்கு சக்கரங்களை தரித்து கொள்கிறார்கள், என்னுடைய திருவடியை சூடிக்கொள்கிறார்களோ அதே போன்று நானும் அடியார்களிடத்திலே அடிவதும் அடிப்பதுமாக அடித்து அதன் மூலம் தழும்பு ஏற்படுவதனாலே எப்படி கிருஷ்ணாவதாரத்திலே தாமோதரன் என்று தன்னுடைய திருநாமத்தை நான் ஏற்றுக்கொண்டவன், அதே மாதிரி அனந்தாழ்வானிடத்திலே என்னுடைய அந்த சாநித்தியம் அவருக்கும் எனக்கும் உள்ள உறவு உலகுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வு ஏற்பட்டது. யாரும் மயங்க வேண்டாம் என்று ஆறுதல் சொல்ல இதற்கு பிராயச்சித்தம் என்னென்று கேட்க உடனே சொல்லுகிறார், இந்த சன்னதிக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தனம் மற்றும் பச்சைக்கல் புறத்தை எடுத்து எனக்கு சாற்றுங்கள். அது மட்டுமல்ல, தினசரி இதையே சாற்றி வந்தால் போதும். அப்பொழுதுதான் எனக்கும் அனந்தாழ்வானுக்கும் உள்ள சம்பந்தம், எம்பெருமானுக்கும் அந்த அடியாராக இருக்கக்கூடிய அனந்தாழ்வானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் உலகுக்கு தெரியும் என்பதனாலே அப்படி செய்தார் என்று சொன்னால், எம்பெருமானும் ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு விதமாக அருள் செய்கின்றார். திருவேங்கடமுடையான் ராமானுஜர் ஒரு காலத்திலே திருமலைக்கு சென்று எம்பெருமானுக்கு திருவேங்கடமுடையானுக்கு சங்கு சக்கரம் அளித்தார். ஏனென்றால் அதற்கு முன்பு தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு தன்னுடைய சங்கு சக்கரங்களை அளித்து ஆயுதங்களை அளித்து வெற்றி பெறச் செய்தான். உடனே நான் அளித்ததாக இருக்கட்டும், நீயே பிரித்துக்கொள் என்று சொல்லி தொண்டைமான் சக்கரவர்த்திக்கு கொடுத்து விட்டாராம். அது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் என்று சொல்ல சில தேவதாந்தரங்களை தொழக்கூடியவர்கள், இவன் எம்பெருமான், எங்களுக்கு பெருமான், இவன் யார் தெரியுமா? இந்த மலை மேல் நிற்பதனாலே இவன் சண்முகனாக, இவனே குமரனாக இருக்கின்றான், இவனுக்கு நீங்கள் பெருமாள் என்று கூறுவது எந்த வகையிலும் பொருத்தமில்லை என்று சொல்லி சங்கு சக்கரங்கள் இல்லாதை கூறி அவர்கள் வாதிட்டார்கள். அந்த நேரத்திலே திருமலைக்கு எழுந்தருளி இருந்த அந்த எம்பெருமானார் தான் அந்த அடியார்களையெல்லாம் அழைத்து, இந்த மலையிலே இருப்பது எம்பெருமான் தானா அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய குமரக்கடவுளா என்பதை இன்று இரவு நாம் ஒரு முயற்சி செய்வோம். இரண்டு தெய்வங்களினுடைய அந்த ஆயுதங்களையும் உள்ளே வைப்போம். எதை ஏற்றுக்கொள்கிறானோ அதுவே இந்த ஸ்தலத்தினுடைய பெருமையாக இருக்கும் ஆகினாரே என்று சொல்ல, சூலம் போன்ற அந்த அணிகலன்களையும் அங்கே வைத்து சங்கு சக்கரங்களை தட்டிலே வைத்து இவரும் சுவாமி ராமானுஜரும் இரவு அங்கு கதவை சாற்றிவிட்டு வெளியே காத்திருந்தார்கள். மறுநாள் காலையிலே சென்று பார்க்கின்ற பொழுது அந்த கதவு திறந்தவுடனே பெருமாள் சங்கு சக்கரத்தோடு காட்சியளித்தார். இப்பொழுது எம்பெருமானுக்கு, திருவேங்கடயப்பனுக்கு, மலையப்ப சுவாமிக்கு சங்கு சக்கரம் அளித்த பெருமாளாக, அப்பனுக்கு சங்காழி அளித்தருளும் பெருமாள் என்று சொல்லி அவருக்கு கட்டியம் பாடக்கூடிய அளவிலே சுவாமி எம்பெருமானாராலே இவருக்கு சங்கு சக்கரம் அளிக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த அனந்தாழ்வானாலே கடப்பாறையிலே ஏற்பட்ட அந்த தழும்பானது இன்றளவும் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் என்று சொல்லி அந்த திருப்பாணாழ்வார் தோளிலிருந்து பாடினாரே, அதே மாதிரி இவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னை அடியார்களுக்கு அடியானாக ஆச்சாரியனுடைய சிஷ்யனாக எப்படி ராமானுஜரிடத்திலே திருக்குறுங்குடியிலே தான் இருந்து கேட்டாரோ அதே மாதிரி இங்கு அனந்தாழ்வானுடைய சம்பந்தத்தினாலே எனக்கு பெருமை ஏற்பட்டுள்ளது என்பதை உலகுக்கு சொல்ல இன்றளவும் அந்த முகவாயிலே சந்தனம் பச்சக்கல் பூரமானது திருமணி சேவிப்பது போலே அதையும் சேவிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இருப்பது என்று சொன்னால், எம்பெருமான் ஆராதனைக்கு எளியவன் மட்டுமல்ல, அடியார்களுக்கு எளியவன் என்பதை இந்த நிகழ்ச்சியானது நமக்கு இன்று வரை காட்டி வருகிறது.
ரெண்டு முக்கியமான ஆழ்வார். உடையர் வந்து ஸ்ரீவிருந்த கைங்கரியம் பண்ணி காஞ்சிபுரத்தில் கைங்கரியம் பண்ணிட்டு வரதராஜ தியாகத்தை பண்ணிட்ட உடனே அவர் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாத சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அனந்தாழ்வார் வந்து மைசூரில் கிரங்கனூர் இடத்துல அவருடைய ஜென்மஸ்தானம். அவங்க தகப்பனார்கிட்ட வித்யாபியாசம் முடிச்சுட்டு ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர்கிட்ட சிஷ்யனாக அவர் சேர டைமில் இங்கே வெங்கடாஜலபதி இங்கே அவதாரம் எடுத்துட்டு இவர் கைங்கரியம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எதுக்குன்னா இது வந்து காடு, விலங்குகள்லாம் ஜாஸ்தி இருக்குது. நான் இங்கிலீஷ்லேயே சொல்லட்டுமா எப்படி?
இல்லை, இது எப்படியா இருந்தாலும் ஓகே.
ஆனால் நான் செந்தமிழ் சொல்ல முடியாது.
ஆ சரி, பரவாயில்லைங்க.
இப்படியே இருக்குச்சு. இவர் வந்து இங்கே அவதாரம் எடுத்து இவருக்கு டெய்லி பூஜை கிடையாது, புனஸ்காரம் கிடையாது. அப்போ ராமானுஜருக்கு சொப்பனத்தை தம்பிட்டு இந்த மாதிரி இங்கே அவதாரம் எடுத்துட்டேன், எனக்கு யாருமே கைங்கரியம் பண்ணுறது வழியில் நான் உங்ககிட்ட அத்தனை பேர் சிஷ்யா இருக்காங்களே, எனக்கு ஒரு சிஷ்யம் வந்தால் கூட போதும், உனக்கு ஏரி வெட்டி ஒரு நந்தவனம் ஏற்பாடு பண்ணி டெய்லி கைங்கரியத்துக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சா போகிறோன்னு நினச்ச உடனே ராமானுஜர் அப்படியே அழுதுடு. மலைக்கு போகிறது யார் போவாங்களோ தெரியாது, பயமாக இருக்குது, போவாங்களோ விலங்குகளாக இருக்குது, போவாங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு டவுட்டு தான். இத்தனை பேர் 35 பேர் சிஷ்யா இருந்தால் கூட போவாங்களோ இல்லையோ சந்தேகம். ஆனால் அன்றைக்கி ராத்திரிலாம் அவங்க தூக்கம் வருது. கலியுகத்தில் அவதாரம் எடுத்து அவருக்கு பூஜை புனஸ்காரம் இல்லாட்டா என்ன ராத்திரிலாம் தூக்கம் இல்லை. காத்தால சிஷ்யருக்கெல்லாம் என்ன சுவாமி உங்களுக்கு என்ன ஆச்சு, நேற்றுலாம் நல்லா இருந்ததுன்னா எனக்கு ஒன்றும் இல்லை, வெங்கடாஜலபதிக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு ஒருத்தரும் இல்லைன்னு அவர் எனக்கு சொப்னம் பண்ணு, உங்களால் முடியுமான்னு மாதிரி போனவங்களாம் திரும்பி வரலன்னு அந்த காலத்தில் பேசிப்பாங்க அப்படின்னா. ஆமாம், அதுதான் சொல்கிறேன், போகிறதுக்கு ரெடியாக இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கேட்குறாரு. நீ போறியான்னா எங்கள் வீட்டில் வயசானவா இருக்கா போக முடியாதுங்க. இன்னொருத்தர் வந்து என் தங்கைக்கு கல்யாணம் இல்லைங்க, இன்னொருத்தர் குழந்தை பிறகு, இந்த மாதிரி 35 பேர் 35 விதமான காரணத்தை சொல்லிகிட்டே இருக்கிற வாழ்க்கை அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த டைமில் அனந்தாழ்வார் வந்து இந்த வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். என்ன சுவாமி என்னென்னா இந்த மாதிரி வெங்கடாஜலபதி கைங்கரியம் பண்ணத்துக்கு போய் கேட்டால் ஒருத்தருமே எழுந்துக்கல, நீ போவேன்னா அடியே இதே இந்த க்ஷணத்துல நான் போனேன்னு உடையவனுடைய காலை கட்டியாக பிடிச்சா இவரால் நான் நீ எதுக்குடா இல்லைன்னா உங்களை பிரிஞ்சு போகிறதுக்கு எனக்கு உங்களை நீயும் ஒரு தெய்வ சமானம் தான். வெங்கடாஜலபதி ஒரு தெய்வம், அந்த தெய்வத்துக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு இந்த தெய்வத்தை விட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். போ, நான் எங்கே இருந்தாலும் என்னுடைய ஆசீர்வாதம் இருக்கும், கிளம்பி போனால் ஆம்படியா வந்து அப்போவே கர்ப்பிணியாக இருக்கா. இவர் இந்த வழிக்கெலாம் சாப்பாடுக்கெலாம் அரிசியெலாம் இவர் அந்த அம்மா கிட்ட வச்சு ஒரு
அது இந்த மலை தானே, இதெல்லாம் உடைக்கணும், அதுக்கெல்லாம் அந்த மம்முட்டி அது இதெல்லாம் எடுத்துட்டு இவர் எடுத்துட்டு ஒரு மலைக்கு வந்து பார்த்த உடனே பெருமாள் சுற்று விலங்குகள் தான் இருக்காங்க. புலி, இங்கே கரடி, இங்கே ஆடு, இது அதெல்லாம் போகிற நாளைக்கு அப்படியே பார்த்த நாளைக்கு அந்த அம்மாவுக்கு மனம் அந்த அம்மா தானே ஒன்று பயம் காட்டில் அப்படியே பனி கொட்டுறது, மழை பெய்யுறது. என்னடா இப்படிலாம் பேசினா இருக்கு. திடீர்னு ஒரு பாம்பு அந்த அம்மா மேலே ஏறுற வரைக்கும் பாம்புன்னு பாம்பும் வரும், தேள் வரும். அவங்க இருக்கிற இடத்துல நம்ம இருக்கும். அவங்க போக சொன்னால் போக மாட்டேன். ஆனால் இவர் தெய்வம் ஆதிசேஷ அவதாரம், இவருக்கு ஒன்றும் பயம் இல்லை. இங்கே வந்தாட்டு ஒரு 8 மாதம் இவரால் கைங்கரியமே பண்ண முடியல.
அடி
ஏதோ பெரிய மாய பண்ணுற, எவ்வளோ கஷ்டம் கொடுக்கணுமோ அவ்வளோ இடைஞ்சல் கொடுக்கணும், அவ்வளோ கொடுக்குற வாழ்க்கை. இந்த மாதிரி பூர்ண கர்ப்பிணி ஆகிற வாழ்க்கை இவருக்கு வெறுத்து போச்சு. அவங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அவங்க ஒருத்தருமே வரல. இங்கே வந்து பார்த்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஆனால் உனக்கு இங்கே பிரசவத்துக்கு இங்கே ஒருத்தருமே இல்லை, மூட்டை கட்டிவிடும், நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போயிடலாம், பிரசவம் ஆனான்ட்டு நம்ம தேகம் ஒத்து வச்சா திரும்பி வரலான்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி சொல்லிச்சு. இந்த பிரசங்கத்தை பெருமாள் கேட்டுருவோம்.
அடி
இவன் போயிட்டா அவங்களுக்கு வேறு ஒருத்தரும் பண்ணுறதில்ல, ஸோ இவனுக்கு கொடுத்த இடைஞ்சல் போகிறோம், ஓடி போயிடுறா போல் இருக்கு. ராத்திரிக்கு ராத்திரி மனசை மாற்றிடுவோம். அவருக்கு என்ன நடந்தது அந்த அம்மாவுக்கு தெரியாது. கரெக்டாக நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு மூட்டை கட்டி தைரியமாக ராத்திரிலாம் தூக்கமே வரல. பரந்தாளுக்கு போகிறா போல் பரந்தாத்துக்கு போகிறா போல் அவள் வீட்டில் என்ன ஆச்சு, அவள் கல்யாணம் ஆச்சு, அது ஆச்சு, அப்படியே யோசனை பண்ணாலும் சூரிய உதயம் ஆயிடுச்சு. லக்கேஜ் எடுத்து போயின்னு இருக்கு. இவர் ஏந்துக்கிற வாழ்க்கைக்கு எங்கே போகிறேன், நம்ம ஊருக்கு எதுக்கு? ராத்திரி நீங்கள் சொன்னேன், ராத்திரி நான் என்ன சொன்னேன், ஒன்றுமே சொல்லலையே நான். அதான் என்ன சொன்னதே பெருமாள் இது பண்ணிட்டு நம்ம போனால் நம்ம போகிறதுல பெருமாள் கைங்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது.
மறந்து.
ஒருக்கா அவங்க போனாக்கா நம்ம ஆச்சாரம் கேள்வி கேட்போம், எதுக்குடா வந்து உங்கள் ஆம்பியாருக்கு உடம்பு சரியில்லையா, உனக்கு உடம்பு சரியில்லையா, இல்லாட்டா அந்த அந்த சூழ்நிலை உனக்கு ஒத்துக்கு வரலையா இப்படி கேட்பாரு. 35,000 பேர் பார்த்தா அது இன்னும் பயமாகவே இருக்குது. ஒருத்தங்க கேட்பேன். அதனால் நல்ல நாளாக இருந்து ஓம் ராமானுஜா நாராயண் சொல்லி கட்டியாக கட்டி என்ன ஒரு பெரிய மலையை உடைக்கிற வரைக்கும் ஒரு 15 கிலோ பாறாங்கல் வருது. ஒரு கூடையில் வச்சு அந்த கூடையை எடுத்து அந்த அம்மா தலை வைக்கிற வரைக்கும் அவங்களே பூர்ண கர்ப்பிணி. இந்த வெயிட் போட்டவங்க தாங்க முடியாத கோவிந்தான் கெட்டியாக கத்துற வரைக்கும் பெருமாள் வந்து ஒரு 15 வயசு சிறுவனாக வந்து இவ முன்ன பிரத்யட்சமாகும். எப்போ சிறுவனாக பிரத்யட்சமாகிற வரைக்கும் வந்து ஒரு பெருமாள்ன்றது அனந்தாளுக்கு தெரியாது. ஆறு ராணி, உங்கள் அப்பா அம்மா தான், நீ எங்கடா பிறந்த, உன் பேர் என்னடா, உன் கோத்திரம் என்னடான்னா உங்கள் கேள்விக்கு என்கிட்ட வந்து இதுவே இல்லை. நான் வந்து காட்டில் வரச்சே யானை தரச்சின்னு வரச்சே ஆத்மரட்சம் ஓடி வந்தேன். உங்களை பார்த்த உடனே எனக்கு தைரியம் வந்து, நீங்கள் ஆளுங்கன்னா என் பேர் அனந்தாழ்வார், நான் பிறந்தது மைசூர்கிட்ட, எங்கள் அப்பா கிட்டே வித்யாபாசம் முடிச்சுட்டு ராமானுஜர்கிட்ட ஸ்ரீரங்கத்தில் வந்து அவரோட சீரனாக சேர்ந்தவொடனே அப்போ பெருமாள் கைங்கரியத்தை ஒற்றுமையாக அங்கே எல்லாத்தையும் என்ன அனுப்பிச்சாங்க. இப்போ 8 மாதம் என்னால் பண்ண முடியல. இன்றைக்கி என்னமோ பெரிய இது நடந்தது, அதுதான் கொடுத்தது அவர் தான். அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் சிரிக்கிறார். என்னுடைய நிஜம் ரூபம் தெரிஞ்சு இத்தனை கேள்வி கேட்க மாட்டேன். ஆனால் அவங்க 2 பேரும் பார்த்தோன்னே, நீங்கள் 2 பேரும் தாய் தகப்பன் ஆட்டம், எனக்கு அம்மா கஷ்டப்பட்டால் என்னால் தாங்க முடியாது. நீங்கள் மண் கொடுக்கணும் கல் கொடுக்கணும், அந்தம்மா பண்ணுற கைங்கரியத்தை நான் பண்ணுறேன். அப்போது இவர் சொல்லுவார், ஆச்சாரியனுக்கு வார்த்தை என்ன கொடுத்துருக்கோம், நாங்கள் 2 பேர் தான் திருவேங்கடமுடையார் பண்ணுறோன்னு வார்த்தை கொடுத்துருக்கோம், அதனால் உனக்கு அந்த அவகாசம் கிடையாது, வந்தவர் பெருமாள் தெரியாது, நீ அங்கே உட்காரு, நாங்கள் என்ன பண்ணுறோம் நீ பார்த்துன்னு. அவர் கவனம் இருப்போம், இப்படி போகணும், அப்படி வருது, அப்படி வருது, இப்படி வருது, இவர் கோபம் வராமல் பண்ணுறவனே கடவுள் அப்படி எடுத்தவொடனே டக்குன்னு மாயமாயிட்டும் அந்தம்மா கிட்ட பிரத்யட்சமாய், அம்மா அம்மா உங்கள் ஆற்றுல கெல் நெஞ்சக்காரர் இருக்குது, உங்கள் மேலே கெல்லெல்லாம் வைக்கிறது, இந்த மோடு போலெல்லாம் ஏறி போகிறது, நீ கோவத்தை பிடிக்கணும்னா சமாளிச்சுட்டு வந்துடுங்க, உங்கள் ஆற்றுக்காரருக்கு தெரியாத கொடுங்கோ, நான் எடுத்து வரேன்னா. எங்கள் ஆற்றுக்காரர் எனக்கு தெய்வம், எங்கள் 2 பேருக்கு தெய்வம் உடையவர், அதனால் உனக்கு அந்த சான்ஸே கிடையாது, நீ வந்த வழியே போ, இல்லாட்டா பார்த்துன்னா அதுக்குள்ளே இவன் கொடுக்குறா போகல, இல்லை இவ சகாயம் பண்ணால் நான் போகிறதுன்னு சொல்லி சக்தியை வந்து அந்த அம்மாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு உடம்புல வெளியே தெரியாது. வேகம் டக்கு டக்குன்னு போகிற வரைக்கும் இவருக்கு கூடையெல்லாம் காலியான்ருக்கு, புழக்கம் வருது. திடீர்னு நான் கூப்பிட்றேன், நீ பூர்ண கர்ப்பிணி இல்லையா, முதல்ல போச்சே ஒரு அரை மணி ஆகுது, இப்போ வேகமாக போகிறதுக்கு காரணம் என்னன்னா, சுவாமி சுவாமி நான் ஒன்றும் சுமக்கிறது இல்லை, அந்த பையன் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கான், உங்களுக்கு தெரியாத இருக்கான், நீங்கள் மண்ணை கொடுக்க என்கிட்ட பிடிங்கிதான் அந்த பையன் பண்ணுறான், உங்களுக்கு நான் போகிறா போல தெரியுது, அவன் நான் பண்ணுறது இல்லை, அந்த பையன் தான் இருக்கான், அது அங்கே இருக்கானா. கடப்பாரத்தை விசில் அடிக்க அடித்தோடனே அது எங்கே படுத்தோ தெரியல, அந்த கடப்பாரை எடுத்துட்டு பெருமாள் ஓடி போகிறான். அந்த பையன் ஓடி போகிறாரு. அந்த கடப்பாரை எடுத்துகிட்டு போகிறான்னு இவரு கோவத்தை பிடிக்கிறதுக்கு போனால் அந்த பையன் உள்ளே போயிட்டு கதவு போட்டுருவான். இப்போ வெளியிலே உட்காந்து ராமானுஜா நாராயணா ராமானுஜா எப்போனா வெளியில் வருவான்ற நம்ம எண்ணத்தில் உட்காந்துருக்கு. அதுக்குள்ள கோவில் அர்ச்சகர் வந்து என்ன ஆழ்வார் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா, என்றைக்கும் இல்லை திருநாளில் பெருமாளுக்குன்னு ஒரு ஏரி வெட்டியிருந்த ஒரு சிறுவன் வந்து எங்கள் ஆச்சாரியன் கொடுத்த வார்த்தையை கெடுத்துட்டான், கோவத்தில் கடப்பாறையில் அடிச்சுட்டான், அந்த கடப்பாறையும் எடுத்துகிட்டு வந்துட்டான், பையன் உள்ளே இருக்கான்னா எனக்கு பூஜைக்கு வேலை டைமுக்கு ஒரு கதவு தொடக்கூட இல்லை, அதுவாக திறந்த வழி போய் பார்த்தாக்கா கடப்பாறை தெரியுது, ஆள் தெரியுது. என்னடா உள்ளே போன பையன் எங்கடா போனான்னு பார்த்தா அங்கே விக்கிரகத்துலேருந்து ரத்தம் போட்டுருந்தான்.
அப்போது வந்த சிறுவன் பெருமாள் போலன்னா அப்படியே யோசனை பண்ண, நான் தான் வந்தேன் அவங்களுக்கு, என்னோட ரூபத்தில் வந்து நீ அடிச்சிருக்க மாட்டே, உனக்கு கல் நெஞ்ச காரணம் அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பூர்ண கர்ப்பிணியாக இருந்து அந்த அம்மா மேலே கல் போட்டு போடுறத பார்த்து எனக்கே அழுகை வருது. நான் ஒரு மனித ரூபமாக அடிக்கிச்சு என்னால் தாங்க முடியல. நீ அதனால் அது அவங்க சாயம் பண்ண வந்தாக்கா நீ என்னை அடிச்சுட்ட, அதெல்லாம் சரி சுவாமி, இந்த ரத்தம் நிற்கிறதுக்கு எதுவான வழி அடிச்சது நீ என்ன கேட்குற வழி அப்படின்னு போயினா வேடிக்கையாக ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்பாள். அப்புறம் சொல்லுவா, என் மூஞ்ச கருப்பாக இருக்குது, இருட்டோடு இருந்தால் அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டா, இந்த பச்சை கருப்பத்தை வச்சு போய் அழகாக பாருனோடனே இப்படி வச்சவொடனே பெருமாள் விஸ்வரூபத்தை காமிச்சார். விஸ்வரூபம் காமிக்க 1000 கண்ணு 1000 இது, அவரால் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு பேசவே முடியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது. அப்போது இப்போ தான் உன்னுடைய சரித்திரமே ஆகுது. இது வெள்ளையாக இருக்கிறது என்ன பச்சை கருப்பு இங்கே எதுக்கு வச்சுருக்காங்கன்னா பின்னால் இருக்கா அடிபட்டிருக்கு, அடிச்சது அனந்தாழ்வார், அவர் எங்கே போகிறது, அவர் ஆச்சாரம் எதுக்கு, நான் எதுக்கு தோட்ட போய் அவர் எதுக்கு அடிச்சு இத்தனை எந்த கோவில் எது பார்த்தாலும் இது பார்த்தோன்னே உன்னோட சரித்திரம் அறியாது, உன்னால் என்ன சரித்திரம் வேணும்னு பற்றியா கெட்டியாக கட்டின்னு இது பண்ணுற வாழ்க்கை சந்தோஷம் இருக்குது. இந்த பெருமாளை காயம் பண்ணுற கைங்கரியம் தான் பண்ணி பெருமாள்.